தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு குடும்பத்தில் உள்ளவர்களின் பாதுகாப்புக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். குடும்பத்தில் இருக்கிற சிறு பிள்ளைகளை தேவன் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாம் ஜெபிப்போம். எந்த ஒரு வியாதியோ பலவீனமோ பிள்ளைகளை தாக்காதபடிக்கு தேவனுடைய பலத்த கரத்துக்குள்ளே பிள்ளைகள் பத்திரமாய் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, பிள்ளைகள் வந்து அந்நியர்களுடைய கண்களிலே படாதபடிக்கு அவர்கள் காக்கப்படும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, குடும்பத்தில் இருக்கிற வாலிப பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காக ஜெபிப்போம். எந்த ஒரு பாவ பழக்க வழக்கங்களுக்குள்ளேயும் அவர்கள் அடிமையாக்கி பட் அடிமையாகி விடாதபடிக்கு தேவன் பாதுகாத்து கொள்ளும்படியாய் அவர்கள் ரட்சிப்பிலே தங்களை காத்து கொள்ளுகிற கிருபையை தேவன் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, குடும்பத்தில் இருக்கிற முதியோர்களை தேவன் பாதுகாக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். எந்த ஒரு பலவீனமோ எந்த ஒரு பலவீனத்தின் கிரியைகளோ முதியோர்களை தாக்காதபடிக்கு அவர்களுடைய கால்கள் இடராதபடிக்கு தேவன் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாம் ஜெபிப்போம். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு ஆண்களுடைய போக்கையும் வரத்தையும் பெண்களுடைய போக்கிலும் வரத்திலும் கர்த்தருடைய கிருபை கூட இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். ஒவ்வொருடைய குடும்பத்தையும் தாழ்பாள்களை தேவன் பலப்படுத்தி அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்த குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்காக உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. சிறு பிள்ளைகளுக்காக நன்றி ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளுக்காக நன்றி. குடும்பத்தில் இருக்கிற முதியோர்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணின் மணி போல பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. விசேஷமாய் குடும்பத்தில் இருக்கிற சிறு பிள்ளைகளுடைய பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. எந்த ஒரு பலவீனமும் பிள்ளைகளை தாக்காதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. வாலிப வயதில் உள்ள பிள்ளைகளுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. சத்ருவின் கண்களுக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கர்த்தர் விலக்கி பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. ஆண்டவரே, பாவத்திலே சிக்கி விடாதபடிக்கு ஆண்டவரே ரட்சிப்பின் கரத்துக்குள்ள ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் இருக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. முதியோர்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, முதியோர்களை கர்த்தர் கண்ணின் மணி போல பாதுகாத்து கொள்ளுங்க. எந்த ஒரு பலவீனமோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், அவருடைய கால்கள் சருகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவருடைய போக்கிலும் வரத்திலும் கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாயிருக்கட்டும். குடும்பம் முழுவதும் கர்த்தருடைய கரத்துக்குள்ள மூடி நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. சத்துருவின் முகத்துக்கு கர்த்தர் விலக்கி கொள்ளுங்க. பொல்லாதவர்களுடைய கண்களுக்கு விலக்கி கொள்ளுங்க. கர்த்தர் அப்படியே ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் கர்த்தர் கொடுக்கிற பாதுகாப்புக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள்.
தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.